ஏ விட்டான். போடு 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 போட்டு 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 போட்டோம் போட்டோம். ஆ அப்படியே அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடா, அப்படியே போடு, அப்படியே அப்படியே போடு போட்டு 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 அப்படியே அப்படியே போட்டு. அமைதி அமைதியா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு, பேசாத, சூப்பரா தெரியும். போட்டு போட்டு போட்டோம் போட்டோம். போட்டு பொறுமை பொறுமை பொறுமை.
இந்த பாட்டுக்கு தெரியுது வரையில
போச்சு போச்சுடா போச்சுடா போச்சு.
கடுமையான
சொல்லவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாதரக்குடி வளர்மதி,
அது நல்லா இருக்கா
அந்த மாதிரி. இரண்டாவதாக காலாப்பூர் எம் கே கருப்பு, மூன்றாவதாக சிங்கம்புணரி சிவமூர்த்தி துணை யாசிகா.
சொல்லுடா.
ஐயர் கொஞ்சம் தூரம் போட்டு போடு போடு. கொஞ்சம் பொறுமா வாய். அந்த கொண்டப்பட்டிக்காரனை பாருங்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலாப்பூர் எம் கே கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் குட்டி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி யாசிகா ஓட்டி வருகின்ற சாரதி முத்தமிழ் சேக்காலை. பொறுமையா போட்டு பொறுமையா போட்டு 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 அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. ஏய் ஓட்டுவேன் நான் எடுக்கிறேன், நீ பேசாம இரு. வா, நின்று பின்னாடி ஒரு தடவை போயிட்டு வந்துருமா? இந்த விளக்குல நிக்கிறியா? யாங்க கிடையாது. ரெடியா?
எதிர் வயல கண்டு வீடியோ புண்ட மாதிரி வீடியோ வேலை எடுத்துருவா.
ஏய் நீ ஏன் வீடியோ எடுத்துக்கிட்டே கெட்ட இடத்துல வச்சுக்கிட்டு இருக்க? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக காலாப்பூர் எம் கே கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் குட்டி. எப்படி? மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை யாசிகா.
வெயில் ஒன்றும் பண்ண முடியல.
ஒண்ணுமே தெரியலாமா? ஆ அப்ப நல்லா இருக்கு. போடு முன்னாடி போடு முன்னாடி போ முன்னாடி போ போடு போடு.
பாய் வீடியோ எடுத்து பக்கத்துல வராத பாய், திடீர்னு இருக்கீங்க.
எப்படி இங்க ஒரு வீடியோ மேல பாத்தியா இல்லையா? இங்க பாத்தியா இல்லையா?
அப்படியே பொறுமை பொறுமை, அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. சூப்பராக இருக்கு, கரெக்டாக இருக்கு, நல்லா தெரியுதுடா. காலி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது சீட்டெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி வளர்மதி வளர்மதி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புலி கௌதம். அப்படியே பின்னாடி வையா, கொஞ்சம் பின்னாடி எடுப்போம், கொஞ்ச தூரம் போவோம். அப்படியே அப்படியே போட்டு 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 போட்டோம்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலாப்பூர் எம் கே கருப்புமுத்து. மூன்றாவதாக சிவ
காலாப்பூர்ல கிடக்க மாடுவாமா. காலாப்பூர் போய் தெக்கூர் போய் தெக்கூர்ல இருந்து இங்க வந்துருக்கு. யாராரு கொண்டே இல்லாத மாடு.
போட்டு அப்படியே சும்மா போடு, பொறுமை பொறுமையாக போடு. நான் ஜூம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். லேசா போடு, லேசா போடு, லேசா போடு. ஆ அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. அது பின்னாடி தான் வருது, போ. ஏய் போவா வேணாம், நீ நான் எடுக்கிறேன், கரெக்டாக தான் எடுத்துக்கிறீங்க. இந்தா இரு, திரும்ப திரும்ப வண்டி திரும்ப நான் எடுத்துக்கிறேன், நீ சொல்லிக்கிறேன். கட் பண்ணவா வீடியோவா?
ஏன்
ஆ இங்கே திரு திருப்பிடுங்க, திருப்பி விடுங்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. போட்டு போட்டு அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. அடா மட்டும்
நல்லா தெரியும்.
சூப்பரா தெரியுது.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார். நல்லா போல அதுக்குமே நல்லா கேட்குது, பேசாம இரு. மொத மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி மணப்பட்டி புலிக்கோனார்.